இங்க ஒரு பொண்ணு பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. இத பார்த்துட்டு பொண்ணோட அம்மா செம ஹாப்பி. பொண்ணு சோபால உட்கார சொல்றாங்க. பொண்ணு ரொம்பவே லட்சணமா இருக்காங்க. பெரிய ஒரு பையன் கிட்ட ஏதாவது பேச விரும்புகிறீங்களா? அம்மா அப்பா ஓகே சொன்னதுக்கு அப்புறமா நான் பேசுறதுக்கு என்ன இருக்கு? மறுபடியும் இதை கேட்டிருந்த பொண்ணோட அம்மாவுக்கு இன்னொரு ஷாக். என்னடி இப்படி வந்து நிக்கிற? பட் சேலை எங்க, நகை எங்க? அம்மா சீனை கட் பண்ணி அரை மணி நேரம் ஆச்சு. கதையோட ஹீரோயினை இவங்க தான். கேரக்டர் கொஞ்சம் ரஃப் அண்ட் Tough. ஒரு பையன் கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டு லவ் ப்ரொபோசல் பண்ண போறான். அவன் வச்சிருந்த பொக்கே சொல்லுது, டேய் கண்ணா இவட்ட மட்டும் கொடுக்காதடா என்ன. கொஞ்சம் கூட அவன் காதுல வாங்காம அவன் பாட்டுக்கு I love யூன்னு சொல்ல கன்னத்திலே ஒண்ணு வச்சுட்டு போயிட்டா. இந்த மாதிரி கேரக்டர்ல இருக்கிற பொண்ணுக்கு ஒரு பையன் என்ட்ரி கொடுக்குறான். அவன் தான் இந்த கதையோட ஹீரோ. ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனில ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும். அதுக்கு ஹீரோ தானாவே வந்து இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்காக பண்றேன்னு சொல்றான். டீ கொடுக்க வந்த பாய் மேடம் பார்த்த பயத்திலேயே டீ எந்த அளவுக்கு அவங்க இருக்காங்கன்னு ஹீரோக்கு புரிஞ்சுக்க முடியுது. இப்போ ஹீரோ கிட்ட வளவலன்னு பேசிட்டு இருக்காதீங்கன்னு சொல்றா. ஹீரோயின் இன்டைரக்ட் ஆக்குறா. அதுக்கு ஹீரோ சைடு எங்க இருக்கு, ப்ராஜெக்ட் எஸ்டிமேஷன் என்ன, எவ்வளவு பேர் ஒர்க் பண்ண போறீங்க, இந்த டீடைல் எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் கேட்டது 2 நாள்ல வரணும். இது ஹீரோயினை இம்ப்ரெஸ் பண்ணுது. அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் என்ன லேட் ஆயிட்டு இருக்கு, அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், இல்ல அதான் டைம் எடுக்கு. இதுவும் அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுது. கடைசியா பட்ஜெட் பண்ணியாச்சு. அதுக்கான பிளான் அவங்க கிட்ட காட்டுறான். மறுபடியும் இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. ஆனா ஹீரோக்கு லைட்டா பயம் இருந்துச்சு, ஒருவேளை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றது. இவங்க வேலை பாக்குற இடத்துல ஒரு பொண்ணு லவ் பண்ணிட்டு இருந்திருப்பா. அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணாம வேற பையனுக்கு கல்யாணம் பண்ண போறாங்க. அந்த இடத்துக்கு ஹீரோ போயிட்டு பேசி சரி பண்றான். மறுபடியும் ஹீரோயின் இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. ரெண்டு பேருமே கார்ல போயிட்டு புக்கு படிச்சியா இல்ல படம் பார்த்துட்டு வந்து கதை அடிக்கிறியா, ஒரு காம்ப்ளிமெண்ட்ஸ் கூட சரியா பண்ண தெரியல அப்படின்னு கேட்டுக்கொண்டு அவள் லைட்டாக சிரிப்பதை காணலாம்.